கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த நாளுடைய சிந்தனை உன்னத பாட்டு நாலாம் அதிகாரம் முதலாவது வசனத்திலே, நீ ரூபவதி என் பிரியமே, நீ ரூபவதி, உன் முக்காட்டின் நடுவே உன் கண்கள் புறா கண்களாய் இருக்கிறது, உன் கூந்தல் கீலேயாத் மலையில் தயமேயும் வெள்ளாட்டு மந்தையைப் போல் இருக்கிறது. உன்னத பாட்டிலே நாலாம் அதிகாரத்திலே முதலா முதலாவது வசனத்திலே சாலமோன் அவர்கள் நேசர் சூலமித்தி பெண்ணை நேசித்ததை, அன்பை காட்டினதை வர்ணிக்கிறார். அவளுடைய அழகை வர்ணிக்கிறார். நீ என் ரூபவதி என்றும் என் பிரியம் என்றும், உன் கண்கள் இப்படி அழகாய் இருக்கிறது, உன் கூந்தல் இப்படி அழகாய் இருக்கிறது என்று அந்த நேசர் தன்னுடைய மனைவியை, தன் பெண்ணை, தான் விரும்பி அந்த பெண்ணை மீது பாசத்தை காட்டி, ஆசையை காட்டி உள்ளத்திலிருந்து வர்ணிக்கிற அழகான வார்த்தைகளை தான் இந்த இடத்திலே பார்க்கிறோம். நேற்று தினத்திலே உன்னத பாட்டு இரண்டாம் அதிகாரத்திலே அந்த இரண்டாவது வசனத்திலே லீலி புஷ்பம், முள்ளுகளுக்கு இடையிலே அந்த லீலி புஷ்பம் இருக்கிறது என்பதை உன்னத பாட்டு புத்தகத்திலே பார்த்தோம். அதே புத்தகத்திலே தன்னுடைய நேசிக்கிற பெண் மீது, மனைவியின் மீது எப்படி நாம் வர்ணிக்க வேண்டும் என்பதுதான் இங்கு வெளிப்படுத்துகிறார். இந்த சமுதாயத்திலே பெண்களை ஆண்கள் மணந்து கொள்ளுகின்ற போது துவக்கத்திலே இருக்கிற அந்த அன்பு, துவக்கத்திலே காட்டுகிற அந்த பாசம், துவக்கத்திலே காட்டுகிற அந்த கரிசனை, அது நாளடைவிலே அது மாறி இடைவெளியாக மாறி அன்பை குறைப்பதாகவும் பாசத்தை குறைப்பதாகவும் கவனிப்பதை குறைப்பதாகவுமே சமுதாயத்திலே காணப்படுகிறதை பார்க்கிறோம். ஆனால் இந்த இடத்திலே என்ன அங்கு மையப்படுத்துகிறார் என்றால், தன்னுடைய மனைவியை புகழ வேண்டும், தன்னுடைய மகவே மனைவியை மேன்மைப்படுத்த வேண்டும், மரியாதை செலுத்த வேண்டும், முக்கியத்துவம் கொடுத்த முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், அவருடைய அழகை வர்ணிக்க வேண்டும் என்பதுதான் உன்னத பாட்டிலே சாலமோன் அவர்கள் இங்கு இருக்கிறார். நாமும் கூட தனக்கு துணையாய் இருக்கின்றவர்களை எப்படி துவக்கத்திலிருந்து கரம் பிடிக்கிறோமோ கடைசி வரைக்கும் அவளுடைய அவளை புகழ்ந்து அவளை பாராட்டி வாழ்க்கையை நடத்துகின்ற போது குடும்ப வாழ்க்கை ஆசீர்வாதமாக சமாதானமாக நடக்க என்பதிலே சந்தேகமில்லை. கணவன் மனைவியாக இணைத்த ஆண்டவர் பல நேரங்களிலே குடும்ப வாழ்க்கையை நமக்கென்று ஈவாக கொடுத்தவர். சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு இருக்க வேண்டும் என்றுதான் ஆண்டவர் விரும்புகிறார். ஆனாலே மனைவியை நாம் வர்ணிப்போம், அவளை புகழ்வோம், பாராட்டுவோம், கடைசி வரையும் ஆசீர்வாதமாக இருப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.